ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்க டெஸ்ட் தாங்க, லைவ் டெஸ்ட் தான். டெய்லி நம்ம லைவ் டெஸ்ட் பார்த்துட்டு இருக்கோம். அதில் நம்ம மார்னிங் 5 மணிக்கு தமிழையும் ஈவினிங் 9:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜிஎஸ் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? இது வந்து மாற போகிறதில்ல. காமனாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழை பொறுத்தவரை நம்ம சிலபஸ் வைஸாக பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்ஸை பொறுத்தவரை நம்ம புக் வைஸாக பார்த்துட்டு இருக்கோங்க. ஸோ புக்கை பொறுத்தவரை நம்ம 6 to 10th புக்கை ஆல்ரெடி நம்ம வந்து முடிச்சிட்டோம். ஜிஎஸ் பொறுத்தவரை 6 to 10 book already நம்ம வந்து முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு இப்போ ரிவிஷன் டெஸ்ட் தான் நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ ரிவிஷன் டெஸ்ட்ல இப்போ 10th book போயிட்டு இருக்குங்க. 10th புக்கில் ஹிஸ்ட்ரி முடிச்சிட்டோம். இப்போ நம்ம புவியியல் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ 10th தமிழை பொறுத்தவரையில வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா 6th நம்ம வந்து முதல்ல திருக்குறள் பார்த்து முடிச்சோம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த அறநூல்கள் பார்த்து முடிச்சோம். அப்போ இப்போ சான்றோர்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ சான்றோர்கள் இந்த வீக் ஃபுல்லாக நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்த்து முடிக்க போகிறோம். ஸோ அதில் என்ன இன்னைக்கு என்னென்ன நடக்கும் போது அப்படின்னு தான் நம்ம ஷெடியூல் தான் இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். அதுக்கு நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. ஸோ நம்ம தனி டெலிகிராம் குரூப் வச்சுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். நீங்கள் அந்த லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது எல்லாமே நம்ம என்ன பண்ண போறோம், லைவ் டெஸ்ட்டாக தாங்க நம்ம வந்து நடத்திட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ மார்னிங் 5 மணிக்கு அப்படின்றது தமிழ் தாங்க. ஈவினிங் 9:30 அப்படின்றது ஜிஎஸ் தான். இதில் சேஞ்சஸ் இல்லை. ஓகேங்களா? ஸோ நம்ம பார்க்க போகிறது 3/3/2025. ஓகேங்களா? ஸோ 3/3/2025 மார்னிங் 5 மணிக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சான்றோர்கள் சொல்ற சான்றோர்களை தான் நம்ம வந்து பார்க்க போறோம். பாவேந்தர் பாரதிதாசனும் டி.கே. சிதம்பரனார் தொடர்பான செய்திகள் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். பாவேந்தர் பாரதிதாசன், டி.கே. சிதம்பரனார் தொடர்பான செய்திகள் தான் நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோங்க. ஓகேங்களா? சரிங்க, இது தமிழ்ல. அன்னைக்கு அதே 3/3/2025 அன்னைக்கு ஈவினிங் 9:30க்கு நம்ம என்ன பார்க்கணும், ஜிஎஸ். ஏன்னா நம்ம 10th revision பார்க்கறதுனால ஒரு நாள் 11th book பார்ப்போம், அடுத்த நாள் 10th. So உங்களுக்கு டைம் கொடுத்தா நம்ம டெஸ்ட் வைப்போம். அப்படி பார்க்குறப்ப 11th புக்கில் மராத்தியர்கள் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஏன்னா 11th புக்கில் ஆல்ரெடி நம்ம முகலாய சூழலை நம்ம வந்து பார்த்து முடிச்சிட்டோம். ஸோ ஒவ்வொரு பாடமாக பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மராத்தியர்கள் தான் நம்ம வந்து பார்க்க போறோங்க. ஓகேங்களா? அப்போ 3/3/2025 ஈவினிங் 9:30க்கு மராத்தியர்கள் நடக்கும். ஓகேங்களா? அதே 4/3/2025 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்ல என்ன நடக்க போறோம் அடுத்தனா சிலபஸ் வைஸா குன்றக்குடி அடிகளார். சிலபஸ் நம்மளுக்கு குன்றக்குடி அடிகளார் கொடுத்துருப்பாங்க. அப்புறம் கண்ணதாசன். ஓகேங்களா? குன்றக்குடி அடிகளாரையும் கண்ணதாசன் சார்ந்த கூற்றுகள் தான் நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். ஓகேங்களா? அதே 4/3/2025 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு வரலாறுல இருக்கக்கூடிய, சாரி 10ஆம் வகுப்பு புவியியல், சாரிங்க இது டைப்பிங் மிஸ்டேக், 10ஆம் வகுப்பு புவியியல்ல இருக்கக்கூடிய அலகு 1 இந்திய அமைவிடம் மற்றும் நிலத்தோற்றம். இந்த ஒரு பாடம் மட்டும் நம்ம தனியாக பார்க்க போறோம். எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய பாடம், கண்டென்ட்டும் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால இந்த ஒரு பாடத்தை நம்ம ரிவிஷன் தனியாக பார்க்க போறோம். மற்றதை நம்ம என்ன பண்ண போறோம், தனித்தனியாக பார்க்க போறோங்க. ஓகேங்களா? அப்போ இந்த ஒரு பாடம் மட்டும் தான் வந்து 4ஆம் தேதி 9:30க்கு நம்ம வந்து டெஸ்ட் எழுத போகிறது. ஓகேங்களா? அடுத்து 5/3/2025 அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா காயிதே மில்லத் மற்றும் தாரா பாரதி தொடர்பான செய்திகள். காயிதே மில்லத் மற்றும் தாரா பாரதி தொடர்பான செய்திகள் தான் வந்து நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். அதுல இதை முடிச்சுட்டு அன்னைக்கு ஈவினிங் 9:30, 5/3/2025 அன்னைக்கு 9:30க்கு 11ஆம் வகுப்பு. ஏன்னா நம்ம 10th அடுத்து புவியியலுக்கு உங்களுக்கு என்ன பண்றோம், ஒரு நாள் டைம் தருவோம் இல்லையா? அதனால அந்த கேப்ல நம்ம என்ன பண்ண போறோம், 11th புக்கில் 11ஆம் வகுப்புல அடுத்து இருக்கக்கூடிய 16வது லெசனான ஐரோப்பியரின் வருகை அப்படின்ற பாடம் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? ஸோ ஐரோப்பியரோட அந்த வருகை தான் நம்ம என்ன பண்ணுவோம், அன்னைக்கு நம்ம வந்து பார்ப்போங்க. இன்னைக்கு 5ஆம் தேதி 9:30க்கு. ஓகேங்களா? அப்படியே 6ஆம் தேதி வந்தோம் அப்படின்னா 6/3/2025. ஓகேங்களா? ஸோ 6/3/2025 அன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வேலு நாச்சியார் மற்றும் பட்டுக்கோட்டை தொடர்பான செய்திகள். ஓகேங்களா? வேலு நாச்சியார் மற்றும் பட்டுக்கோட்டை தொடர்பான அந்த செய்திகள் தான் வந்து நம்ம என்ன பண்ண போறோம், அன்னைக்கு நம்ம பார்ப்போங்க. ஓகேங்களா? ஸோ இதே 6/3/2025. ஓகேங்களா? அன்னைக்கு 10ஆம் வகுப்புல ஏற்கனவே நம்ம முதல் பாடம் மட்டும் பார்த்துட்டு இல்லைங்களா புவியியல்ல, அடுத்து இருக்கக்கூடிய 3 லெசன்ஸ் பார்க்க போறோம். ஓகேங்களா? மொத்தம் அதுல 7 இருக்கும். அடுத்து 2, 3, 4 இந்தியாவோட காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள் அந்த பாடமும், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட வேளாண்மை அந்த பாடமும், இந்திய வளங்கள் மற்றும் தொழிலகங்கள் இந்த 3 பாடமும் ரிவிஷன் பார்க்க போறோம். ஏன்னா நம்ம ரிவிஷன் டெஸ்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதனால நம்ம மொத்தமா பார்க்கலனாலும் ஒரு 3 3 பாடமா பார்க்க போறோம். ஓகேங்களா? அப்ப 2, 3, 4 அந்த 3 பாடங்கள் வந்து சேர்ந்து ஒரு ரிவிஷன் பார்த்துட போறோம். ஓகேங்களா? அடுத்து வந்தோம் அப்படின்னா 7/3/2025 முடியரசன் மற்றும் தமிழ் ஒளி. ஓகேங்களா? ஸோ முடியரசன் மற்றும் தமிழ் ஒளி சார்ந்த அந்த தகவல்கள் தான் நம்ம என்ன பண்ண போறோம், இந்த 7/3/2025 அன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். ஓகேங்களா? காலையில மார்னிங் 5 மணிக்கு. அதே ஈவினிங் ஓகேங்களா 7/3/2025 ஈவினிங் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 11ஆம் வகுப்பு வரலாறுல இருக்கக்கூடிய ஆங்கில ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால எதிர்ப்புகள். ஸோ ஆங்கில ஆட்சிக்கு எதிரான என்ன தொடர்பு கால எதிர்ப்புகள்லாம் இருந்தது அப்படின்றது 11th history புக்ல இருந்து நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோங்க. என்னைக்கு 7ஆம் தேதி ஈவினிங் 9:30க்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்து பாருங்க 8/3/2025 காலையில் 8/3/2025 காலையில வந்து பார்த்தீங்கன்னா கீவா ஜெகநாதன் அப்புறம் உரித்திரங்கண்ணனார் மற்றும் நாமக்கல் தொடர்பான செய்திகள். ஸோ கீவா ஜெகநாதன், உரித்திரங்கண்ணனார், நாமக்கல் தொடர்பான அந்த செய்திகளை வந்து நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம வந்து 8ஆம் தேதி மார்னிங் வந்து நம்ம வந்து பார்க்க போறோங்க. அது 8ஆம் தேதி ஈவினிங் 9:30க்கு வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய புவியியல்ல இருக்கக்கூடிய 5, 6 மற்றும் 7 இந்த 3 லெசன்ஸ் பார்க்க போறோம். ஓகேங்களா? மக்கள் தொகை, போக்குவரத்து, தகவல் தொடர்பு மற்றும் இயற்கை பிரிவுகள் அப்படின்ற 6ஆம் பாடமும், மானிட புவியியல் அப்படின்ற 7ஆம் பாடம், இந்த 3 பாடமும் நம்ம என்ன பண்ண போறோம், என்னைக்கு பார்ப்போம் அப்படின்னா 8ஆம் தேதி வந்து நம்ம வந்து பார்ப்போங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி நெக்ஸ்ட் சண்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த சான்றோர்கள். ஓகேங்களா? ஸோ எதில் ஆரம்பிச்சு ஃபர்ஸ்ட் நம்ம உவே சாமிநாத ஐயர்ல ஆரம்பிச்சோம் இல்லைங்களா? ஸோ உவேசாவில் ஆரம்பிச்சு இப்போ லாஸ்டா இந்த நாமக்கல் கவிஞர்ல இருக்கக்கூடிய எல்லா சான்றோர்களையும் சேர்த்து நம்ம என்ன பண்ண போறோம், ஒரு ரிவிஷன் டெஸ்ட் போல உங்களுக்கு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு இது இப்போதைக்கு ஷெட்யூல் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு சப்போஸ் டைம் வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை, அதை நம்ம கன்சல்ட் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ இது இந்த ஷெட்யூலுங்க. அதே 9ஆம் தேதி நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா புவியியல். ஓகேங்களா? 10ஆம் வகுப்புல இருக்கக்கூடிய புவியியலை ஒரு ஃபுல் ரிவிஷன் பார்த்துருவோம். ஏன்னா ஒரு பாடம் பார்த்தோம், அப்புறம் 3 பாடங்கள் பார்த்தோம், அப்புறம் 3 பாடங்கள் பார்த்தோம், மொத்தமாக இருக்கக்கூடிய 7 பாடங்களை சேர்த்து ஒரு ரிவிஷன் பார்த்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இன்னும் கிளியர் ஆகிடும். அடுத்து நம்ம குடிமேலுக்கு வந்து போயிடலாம். ஓகேங்களா? அப்போ இன்னைக்கு வந்து புவியியல் வந்து ஃபுல் ரிவிஷன் டெஸ்ட் நடக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம இந்த வீக்கை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 11th history ஓகேங்களா? ஸோ 11th history நம்ம வந்து கிளியர் பண்ணுறோம். அதே நேரத்தில் 10th புவியியலோட நம்ம வந்து கிளியர் பண்ணுறோம். ஸோ இது வந்து நம்மளுக்கு ரொம்ப பயனுள்ளதாக வந்து இருக்கும் அப்படின்னு நான் வந்து நம்புறேன். ஓகேங்களா? ஷெடியூல் பார்த்துருங்க. ஷெடியூல் பிரகாரம் நல்லா படிங்க. ஸோ ஆன் டைமுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், டெஸ்ட்டுக்கு வந்துருங்க. ஸோ டெஸ்டஸில் ஏன்னா சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு டெலகிராம் குரூப்பில் நான் வந்து சேஞ்ச் பண்ணிவிடுவேன். டெலகிராம் குரூப்பில் வந்து நான் உங்களுக்கு தெரியப்படுத்திடுவேன் சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா. ஓகேங்களா? ஸோ அநேகமாக வந்து இந்த வாரம் எந்த சேஞ்சஸும் இருக்க வாய்ப்பு இல்லை. அப்படியே இருந்தாலும் டெலகிராம் குரூப் பாருங்க. ஆனால் இந்த ஷெடியூல் நான் முடிச்சு கொடுத்துருவேன். இந்த வீக்கில் இந்த ஷெடியூல் நான் வந்து முடிச்சு கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ தமிழும் அண்ட் ஜிஎஸும் படிக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. படிச்சுட்டு இந்த டைமுக்கு வந்துருங்க. டெஸ்ட்டை நீங்கள் அட்டன் பண்ணுங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? Thank you guys. நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டைமுக்கு என்ன பண்ணுங்க, இந்த டெஸ்ட்டுக்கு வந்து ஷெடியூலுக்கு வந்துருங்க. Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன்.